இன்று நம் முப்பெரும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம் நிறுவன தலைவர் க. தனசேகர் சார் அவர்கள் மற்றும் தென்னிந்திய பொதுச் செயலாளர் டாக்டர் ரமேஷ் சார் அவர்கள் ஆகியோர்களின் கடின உழைப்பால் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
அது ரொம்ப ஒரு 40-50 ஆண்டுகளாக தென் மாவட்டங்களில் சினிமா என்பதே ஒரு கனவாக இருந்தது. நம்ம தலைவர்கள் இந்த சங்கத்தை ஆரம்பித்து தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக ஒவ்வொரு ஊருக்கும் மாவட்டங்களுக்கும் உறுப்பினர்கள் பதவிகள் கொடுத்து கலைஞர்களுக்கு வாய்ப்புகளை கிடைக்காதவங்களெல்லாம் வாய்ப்பு எடுக்கிற மாதிரி செஞ்சுருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இங்கே நம்ம தனசேகர் சார் வந்து இந்த சங்கம் வந்து எதுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்றது ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னார். நாங்கள் ஏற்கனவே வந்து அவர் ஆஃபீஸில் வந்து மீட்டிங் போட்டிருந்தார், அப்பயும் நாங்கள் கலந்துக்கினோம். அதாவது நிறைய வந்து பட்ஜெட் படங்கள் எடுக்கிறாங்க, ரிலீஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஏழ்மையில் எடுக்கிற அந்த மாதிரி ஒரு சில படம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து நம்ம முன் உதாரணமாக சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவருக்குள்ளே வச்சிட்ருக்காரு. அந்த டீமே வந்து பட்ஜெட் படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற ஒரு நோக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த சங்கத்தில் மாவட்ட துணைத் தலைவராகவும் என்னை நியமிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்கள் ஒரு 12 ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கேன் தமிழ்நாடு ஃபுல்லாக. இதே நேமில் டாக்டர் ரம்யா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலும் 20,000 square feet with 5 floors இருக்கும். குன்றத்தூரில் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது சங்க காப்பாளராக கொடுத்துருக்காங்க. இந்த தனசேகர் அண்ணன் எதை நினச்சி கொடுத்தாருன்னு தெரில. கண்டிப்பாக இந்த சங்கத்தில் இருக்க எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கூடிய வேலை எனக்கு கண்டிப்பாக இருக்கும்.
மெடிக்கல் ஃபீல்டில் உங்களுக்கு எந்த எமர்ஜென்சியாக இருந்தாலும் எந்த டைமில் இருந்தாலும் என்னை கூப்பிடலாம். என்னோடய நம்பர் நான் கொடுக்குறேன். நான் ஒன்று ஒன்று இந்த டைமில் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். இந்த சங்கத்தில் பதிவு பண்ண அத்தனை கார்டுக்கும் வீட்டில் ஏதாவது டெலிவரி பண்ணணும்னா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணித்தரேன். நீங்கள் வேறு ஏதாவது இஷ்யூஸ் ஃபேமிலியில் வந்து பசங்களை படிக்க வைக்கணும், காலேஜ் சீட் பே பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச உதவியை நான் ஹெல்ப் பண்ணி தரேன்.
சங்கத்தில் கூட சேரல, ஆனால் 2 படம் பண்ணியிருக்கேன். அதே போல் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கேன். அது மட்டும்தான் இருக்கேன். மற்றபடிக்கு எந்த சங்கத்துலேயும் நான் சேரல. கூடிய விரைவில் நம்ம சங்கத்தில் நான் இணையிறேன். ரெண்டாவது, இங்கே மேனேஜர் சொன்னார், இங்கே 2 படம் எடுத்தோம் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னார். இங்கே தோல்விங்கிறதெல்லாம் பயணத்தில் கிடையவே கிடையாது. அதாவது நம்ம நடந்துகிட்டே இருக்கோம். ஒரு இடத்துல நம்ம நின்று சுற்றி பார்க்கும்போது நம்மளுக்கு வெற்றி தோல்விங்கிறது கண்ணுக்கே தெரியாது. நம்ம நடக்கிற அந்த ஒரு விஷயத்துல தான் அந்த வெற்றிங்கிற பாதையும் தெரியும், தோல்விங்கிற பாதையும் தெரியும். நம்ம நல்ல முறையில் நல்ல ப்ராஜெக்டை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கண்ணு முன்னாடி வெற்றி தெரியும். நம்ம
தனசேகர் சாரும் ரமேஷ் சாரும் எந்த மாதிரி படங்களாக இருந்தாலும் நாம் ரிலீஸ் பண்ணலாம், நம்மளதும் தேட்டர் இருக்கு இல்லைங்களா, நம்மளும் ரிலீஸ் பண்ணலாம், எங்களால் முடிஞ்ச உதவின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. உண்மையில அவங்க இந்த இடத்துல மேடையில் நான் தலை வணங்கி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேடை நிறைய படங்கள் நான் நடிச்சிருக்கேன். தருமபுரியில் எடுத்து ஜோக்கர் படத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் நேஷ்னல் அவார்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த படத்தில் அட்வொகேட்டாக நடிச்சு. அது போக சீமராஜா, சாமி 2, அம்மன் சீரியல் எடுத்து 3 வருஷம் சன் டிவியில் உடச்சி நான் அதில் அம்மனை தான் நடிச்சிருக்கேன். நான் எவ்வளோ படங்கள் நடித்து எவ்வளோ மேடைகள் ஏறினாலும் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ஒரு புது அனுபவமாக ஒரு புது குடும்பமாக எனக்கு கிடைச்சது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த மேடையில் நான் பேசும்போது.
சூரியவர்மாவை வந்து நம்ம சங்கத்தில் வந்து நடிகர், தயாரிப்பாளர். நம்ம சங்கத்தில் இப்போல இருந்து அவர் வந்து மாநில அமைப்பாளராக வந்து பதவியேற்கிறாரு. ஒரு சில வார்த்தைகள்.
சிறு முதலீட்டு படங்கள் அனைத்து திரையரங்குகளிலும் வரணும். அதற்கு நமது சங்கம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் உயிரிலும் மேலான அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மதிப்பிற்குரிய அண்ணன் தனசேகர் அவர்கள் ஒரு பெரும் புரட்சியாளர். ஐயா அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போலத்தான், ஒருவன் அடிமையாய் இருப்பதை உணர்த்திவிடு, அவனே எழுந்து போராடி கொள்வான் என்று சொல்வார். இந்த விருதுகளோடு பார்க்கும்போது கூட யானை படத்தை பார்த்த உடனே எனக்கு வந்து நம்முடைய தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கத்தில் அந்த அது என்னதான் என்னன்னா எதை எதை பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது. இந்த அமைப்பு அண்ணா பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பதிவு போடுவார். எங்களுடைய கில்டு குழுவில் அந்த பதிவை போடும்போது நான் தான் முதல்ல எங்க குழுவில் அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சேன். அண்ணா உங்களுக்கு எனக்கு புரட்சி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னேன். உடனே கில்டுல இருக்க நண்பர்கள்லாம் சொன்னாங்க, என்னப்பா அவரு புதுசா தொடங்குற, நம்ம சங்கம் இருக்கு, நீ அண்ணனுக்கு வேற வாழ்த்து சொல்றேன்னு. புரட்சி எங்க இருந்தாலும் சரிதான், அது சரியா இருக்கு, எங்க சரியில்லையோ அது சரி. கில்டுடைய வழிகள் இப்ப அண்ணன் கேட்டாரு, எனக்கு இந்த அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. 7 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது ஐயா ஜாக்குவார் தங்கம் அவர்கள் இந்த கில்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஒரு ஜனநாயகமே இல்லைங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அதற்காக பல போராட்டங்கள், பல பல வழி உண்ணாவிரதம் என்ன நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம். செலவு பல கோடி, 4-5 கோடி ரூபாய் முடக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய பணங்கள் முடக்கப்பட்டிருக்கு. படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியல. டைட்டில் வித்துக்கிட்டு இருக்கிறாரு. சொல்றேன், இப்ப கூட கஸ்தூரி ராஜாவோட அசோசியேட் டைரக்டர் சிவசுப்பிரமணியனுடைய படங்கள் வந்து அவருடைய டைட்டில் அதை எடுத்து வித்துக்கிட்டு இருக்காரு. கேட்க முடியல. தேர்தல் ஆணையத்துக்கு அந்த தேர்தல் வேணும்னு சொல்லி நாங்க கொண்டுட்டு போய் நீதி அரசர்கிட்ட கொடுத்தா நீதி அரசர் மௌனம் காக்கிறார்கள். என்னன்னு தெரியல. வழக்கறிஞர்களை பார்த்தா வழக்கறிஞர்கள் எங்களுக்காக நான் நிக்கிறோம், நாங்க கூட நிக்கிறோம், கவலைப்படாதீங்கிறாங்க. காணாம போயிடுறாங்க. வலியா இருக்கு. உண்மையிலேயே டைரக்டர் நான் சொன்னாரு, தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு. வெற்றி பெற்றவர்களுக்கும் தோல்வி பெற்றவர்களுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. வேடிக்கை பார்த்தவருக்கும் விமர்சனம் செய்தவர்களுக்கும் வரலாற்றில் இடமே இல்லை. நாம் வெற்றி பெறத்தான், நமது வெற்றி எப்பயும் முன்னோக்கி தான் இருக்கும். தோல்வி என்பது நாம் முடிவெடுக்க வேண்டியது அல்ல. நாம் இறுதி மூச்சு நம்ம விட்டு நாம தான் முடிவெடுக்கணும். செத்து நம்ம உயிர் நம்ம விட்டு பிரியும் பொழுது நாம முடிவெடுத்தாதான் தோல்வி என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒழிய ஒருபோதும் இல்லை. 75 ஆண்டுகளாக பூட்டி இருக்கு. 75வது ஆண்டு விழா நடத்த வேண்டியது, பொன் விழா, வெள்ளி விழா இதை நடத்த வேண்டியது, வைர விழா நடத்த வேண்டியது, நடத்த முடியாம இருக்கு. அதுக்கு எங்க அண்ணன் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. எங்க அண்ணன் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரேன்னு வேற சொல்லியிருக்காரு. உறுதியாக கில்டை மீட்டெடுப்போம். இந்த சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் வெற்றி பெறணும். சின்ன பல நல்ல கோடிக்கணக்கில் தான் வேணும். பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய பெரிய நடிகர்களை வச்சு பாராட்டு விழா நடத்துறது பார்த்தா பயங்கரமா இருக்கும். ஏதோ எங்க அண்ணன் சின்ன சின்னதா எளிமையாக நம்ம சகோதரி இந்த அக்காலாம் சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் நடிச்சு நான் குடும்பத்தோட போய் அந்த படம் பார்த்தேன். நான் ஜோக்கர் அந்த படத்தை குடும்பத்தோட என் மனைவி, என் மக்கள், குழந்தைங்களோட போய் முதல் அன்னைக்கு போய் பார்த்தேன். அந்த படம் கூட்டமே இல்லை, ஆனா படம் அருமையான கருத்து. அதனால உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
வருகை தந்த அனைவருக்கும் முதற்க நன்றி. இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கம், இந்த சங்கம் வந்து எளியோர் கூட திரைத்துறை உலகத்துக்குள்ளே வரணுன்ற நோக்கத்துக்காக தான் தொடங்கியிருக்கோம். நம்ம சங்கத்துக்கு பெரும் உதவியாக இருக்கிற தென்னிந்திய பொதுச் செயலர் திரு ரமேஷ் சார் அவர்களும் நம்ம சங்கத்தை தமிழ்நாட்டில் வந்து மென்மேலும் வளர்ச்சி தரணுன்றதுக்காக மாநில தலைவரான திரு கதிரவன் சார் அவர்களும், அவருக்கு உறுதுணையாக இருக்கிற பொதுச் செயலாளர் திரு பிச்சுமணி சார் அவர்களும் நம்ம சங்கத்தை பாதுகாக்க, அதாவது சங்கத்தை மட்டும் இல்லாமல் நம்ம சங்கத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு ஆரோக்கியம், அந்த அவருடைய மருத்துவ காப்பீடு வழங்க தம்பி திரு தினேஷ் அவர்களுக்கும் முதற்கண் வந்து இந்த சமயத்தை வந்து நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய உறுப்பினர்கள் வந்து பதவியேற்பு விழா இது வரைக்கும் நடந்து முடிஞ்சது. மருத்துவ காப்பீடு திட்டமும் இப்போ கொடுத்து முடிச்சிடுறாங்க. அதே போல் வந்து நம்ம சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நம்ம சங்கம் சார்பாக அவுட்ரேட் வாங்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாதவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம். அதே போல் வந்து நம்ம யாரும் சினிமாவில் வந்து வரலாம், சினிமாவில் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக சாதிக்கலான்றதுக்காக தான் இந்த சங்கம் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். மேலும் மேலும் இந்த சங்கத்துக்கு வந்து இது மூன்றாம் ஆண்டு. முதலாம் ஆண்டு நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக நாங்கள் பண்ணோம். ரெண்டாம் ஆண்டு வந்து ஒரு ஆசிரமத்தில், அதாவது நான் முதியோர் இல்லத்தில் போயிட்டு அவங்கள கேட்டு கொண்ட இணங்கி நாங்கள் என்ன பண்ணோன்னா அந்த ஆசிரமத்தில் போய் நாங்கள் இரண்டாம் ஆண்டை வந்து நாங்கள் சிறப்பாக பண்ணி முடித்தோம். மூன்றாம் ஆண்டு இந்த சாலி கிராமத்தில் உள்ள பிரசாத் நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலும் மேலும் இந்த சங்கம் வளர்ச்சி வரும். அடுத்தபடியாக இந்த
அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாருக்கும் போட்டியெல்லாம் இல்லை. திறமையாக இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அவங்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு என்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை நாங்கள் சால்வ் பண்ணி ஊதியமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அதை இந்த சங்கத்து மூலமாக நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுப்போம்.
பட்ஜெட் படங்க அதுக்குள்ளே கூட போக முடியாது. அதுக்குள்ளே வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னாவே ரொம்ப சாதாரணப்பட்ட எளியோர் வந்து யாரும் போய் சேர முடியாது. அதில் அதனால சினிமாவில் பல கனவோடு இருக்கவங்க வந்து அந்த சங்கத்துக்குள்ளே நுழையக்கூட வாசலோட போக முடியாது. அதனால் இந்த எளியோர் கூட நம்ம சங்கத்துக்குள்ள வந்து அந்த திரை வாழ்க்கையை அவங்க நினச்சபடி படத்தை பண்ணணும், நினச்சபடி வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு எங்கள் சங்கத்தோட முக்கிய நோக்கம் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும்னு. ரெண்டாவது, நாங்கள் எங்கள் சங்கத்தில் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கத்தில் தயாரிக்கிற படம் அரசாங்கம் தரணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, எங்கள் சங்கத்தில் தயாரிக்கிற படத்தை வந்து எங்கள் சங்கம் சார்பாக அந்த படம் எடுத்து பூஜை செய்து தயாரித்து தேட்டருக்கு படம் வந்துடுச்சா 10 நாளுக்குள்ளே நாங்கள் வந்து 2 லட்ச ரூபா மானியமாக கொடுக்கறதாக முடிவு பண்ணியிருக்கோம். தேட்டர் உரிமையாளர்கள் சிறு பட்ஜெட் படத்துக்கு இந்த காலை காட்சி
இல்லை மட்டும் இல்லாமல், ஏன்னா வந்து இப்போது பெரிய நடிகர் படம் வந்து காலை காட்சியில் 6 மணிக்கு போட்டால் கூட கூட்டம் வந்துடும். ஆனால் அந்த சிறு பட்ஜெட் படத்தை கரெக்டாக பிளான் பண்ணி அந்த 11 மணி காட்சி மட்டும் தான் கொடுக்குறாங்க. 11 மணிக்கு யார் வர முடியும்? ஏன்னா இன்றைக்கி ஜென்ரல் சூழ்நிலை வந்து எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டு ஒரு மதியான காட்சியாவது இல்லை மாலை காட்சியாவது கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சிறு பட்ஜெட் படத்தை 11 மணி காட்சி கொடுத்து அங்கே 10 பேரோட உட்கார மாட்டுறாங்க. அதனால் வந்து அந்த தயாரிப்பாளர் தேட்டர் வரல, டிக்கெட் வரல, அந்த ப்ரொடியூசரே வந்து டிக்கெட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. டிக்கெட் எடுத்து கொடுத்து உள்ளே வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. போஸ்டரும் ஒட்ட மாட்டேன்றாங்க. ஒரு தேட்டரில் வந்து ஒரு படம் வருதுன்னா போஸ்டர் ஒட்டணும். அந்த போஸ்டர் வாங்கி தான் கொடுக்குறோம், அடிச்சு தான் கொடுக்குறோம். அதை ஒட்டுறது கூட ஆள் இல்லை. அது போல அது கிடப்பில் இருக்குது. இது போல் தவறுகள் செய்யாமல் கொஞ்சம் திரை தேட்டர் உரிமையாளர்கள் இந்த சிறு பட்ஜெட் படத்தை வந்து வாழ வைக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் படத்தை வந்து பப்ளிசிட்டி பண்ணால் மட்டும் தான் எங்களால் முடியாத ஒரு ஆடியோ லான்ச் பண்ணுறோம், நாங்கள் போஸ்டர் வச்சு கொடுத்துறோம், ஒரு பேனர் கூட வச்சிடுறாங்க அங்கே, அதான் பண்ணிடுறோம். ஆனால் வந்து அதை சரி பர அதை வந்து நீங்கள் அங்கே இருக்க வேலையாட்கள் வந்து சரியாக செய்யலை, அந்த போஸ்டரும் ஒட்டுறது கிடையாது. அதுமாரி தவறுலாம் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த தேட்டரில் சிறு பட்ஜெட் படம் வந்ததுன்னா அந்த படத்தை வந்து ஊக்குவிச்சு நீங்கள் ஒரு நல்ல காட்சி, ஏன்னா ஒரு நீங்கள் 4 காட்சியில் வந்து ஒரு 3 காட்சி அங்கே கொடுக்குறீங்க, ஒரு காட்சி எங்களுக்கு கொடுக்குறீங்க. அது ஒரு மதியான டைமில் ஈவினிங் டைம்ல கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஓட்டப்பந்தயம் சொல்லும்போது ஒருத்தர் ஓடி ஜெயிக்க முடியாத ஓட்டப்பந்தயம் கிடையாது. பல பேர் ஓடினா தான் இல்லை யார் செயல்பாடு திறமையாக இருக்குன்னு சொல்கிறது தான் நம்ம ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க. அதே பல சங்கங்கள் இருந்தாலும் அந்த சங்கங்கள் செயல்பாடு எப்படி இருந்தால், எல்லா சங்கமும் ஆரம்பிக்கும் போது ஒரு நலத்திட்டத்துக்காகவும் சேவைக்காக மனப்பான்மை தான் எல்லா சங்கமும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால் பல சங்கங்கள் மேலும் உருவானதான் எங்களோட ஆசையும். நாங்கள் எல்லா சங்கத்தையும் அரவணைச்சு கொண்டு போகிறது தான் எங்களோட நோக்கமும் சரி. எந்த சங்கத்துக்கு நம்ம பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி போட்டியாவோ இல்லை அவங்களுக்கு எதிர்த்து செய்யணுமோ எங்கள் நோக்கம் இல்லை. எங்கள் சங்கம் எல்லா சங்கத்தையும் கூட நாங்கள் அரவணைச்சியும் அந்த சங்கத்துடைய ஆதரவோடு நாங்கள் செல்வோம். அரசாங்கத்துக்கு கோரிக்கைன்றது பார்த்தீங்கன்னா இந்த சிறு தயாரிப்பு பட்ஜெட் படங்களுக்கு மானியம் இது வரைக்கும் வந்து தரலை, வழங்கப்படலை. இந்த அதுக்குள்ளே வந்து எலெக்ஷன் முடிகிறதுக்காகக்குள்ளேயாவது அந்த பட்ஜெட் மானியத்தை வந்து கொடுத்து உதவினாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சிறு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த திரையுலகம் நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு திரையுலகம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாந்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்குது. ஆனால் சிறு தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் நிறைய பேருக்கு தொழிலாளருக்கு வேலை கொடுக்குறாங்க. ஏன்னா பெரிய படத்தெல்லாம் வந்து வேலை வாய்ப்புலாம் வந்து கிடைக்காது. சிறு பட்ஜெட் படத்தில் மட்டும்தான் வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்குது. அதனால் வாழ வைக்கிற சிறு பட்ஜெட் தயாரிப்பாளரை வாழ வைக்கணும்னா அந்த படங்கள் தயாரித்து தேட்டருக்கு வரணும். அந்த தேட்டரில் வந்து மக்களும் வந்து ஆகிய நீங்களும் அந்த தேட்டரில் வந்து படத்தை பார்த்து சிறு பட்ஜெட் படத்தை வந்து நீங்கள் ஊக்குவிச்சு சிறு பட்ஜெட் படத்தை வந்து வெற்றி பெற செய்யணும். ஒவ்வொரு வெற்றி பெற செய்யணும். ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடி ஒரு 200-300 குடும்பங்கள் வாழுது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த திரைக்கு பின்னாடி வாழ்கிற எல்லாரையும் வாழ வைக்கணும் இந்த திரையுலகம். இதை விட்டுட்டு நம்ம வந்து பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஸ்டாரு, எல்லாருமே ஸ்டார் தான். திரையில் ஓடுறவங்க எல்லாருமே ஸ்டார் தான். அதனால் நல்ல கதைகள், நல்ல கதை அம்சம் சிறு பட்ஜெட் படத்துலையும் இருக்குது. அதை நீங்கள் மக்களாகியும் சரி, பொதுமக்கள் எல்லாருமே வந்து தியேட்டரில் வந்து படத்தை பார்க்கணும். அதே அன்பான வேண்டுகோள்.